ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தின் முதல் பகுதியை நான் வாசிக்கிறேன். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். Jesus சொல்கிறார், நாளை தினத்தை குறித்து இன்றைக்கே கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லுகிறார். நம்ம எல்லாமே ஃபியூச்சரை குறித்து கவலைப்படுகிறோம். ஃபியூச்சரை குறித்து அல்லது எதிர்காலங்களை குறித்து கவலைப்பட்டீங்கனாலே ஒரிஸ், அந்த கவலை பிளட் பிரஷரை கொண்டு வந்துருமாம், ரத்த அழுத்தத்தை கொண்டு வந்துரும். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் பிரஷர் அதிகமா இருக்கக்கூடிய காரியத்தை பார்க்க முடிகிறது. அதிகமாய் வரப்போகிற நாட்களை குறித்து கவலைப்பட்டாலும் நமக்கு பிரச்சனை தான், அல்லது அதிகமா சேர்த்து வச்சுட்டு பெருமைப்பட்டாலும் பிரச்சனை தான். வேதம் அதை தான் சொல்லுகிறது. நாளை தினத்தை மறந்துட சொல்றாரு. நாளை தினம் நம்முடைய கைகளில் இல்லை, ஆண்டுடைய கரத்தில் இருக்கிறது. சோ அதனால் இன்றைக்குரிய காரியங்கள் நாம் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பார்க்கும் பொழுது ஒரு உவமையை Jesus சொல்லுகிறார். ஒரு நல்ல ஐஸ்வர்யவான், நல்லா விளையுது அந்த வருஷம், களஞ்சியங்கள் எல்லாத்தையும் அந்த தானியங்கள்ல நிரப்புறாரு. ஆனா இன்னும் இடம் பிடிக்கல. அதனால நிறைய குடோன்ஸ் மாதிரி பண்டகசாலை கட்டி நிறைய சேர்த்து வச்சுட்டாரு. பல வருஷமா சேர்த்து நிறைய இருக்குது. உடனே அந்த இரவு படுத்துட்டு சொல்றார், தன் ஆத்மாவோடு பார்த்து சொல்ல, நீ கவலைப்படாத, இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிறேன்னு உனக்காச்சு அப்படின்லாம் சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? மதிகேடனே, இன்று இரவு உன்னுடைய ஆத்மா உன்னை விட்டு எடுபட்டு போனால் நீ சேர்த்து வைத்தது எதற்கு பயன்படும்னு சொல்லி கேட்கிறாரு. பாருங்க, அதுவும் நாளை தினம் இத்தனை வருஷத்துக்கு நான் எல்லாம் செட்டில் பண்ணிட்டு வச்சுட்டேன்னு இல்ல. Tomorrow not in our hands, நம்முடைய கையில கிடையாது. இன்னைக்குள்ள காரியத்தை பார்ப்போம். இன்னைக்கு நடத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொன்றும் அழகா கர்த்தருடைய ஜெபத்தை கூட Jesus கற்றுக் கொடுத்தாரே, அன்றன்றுள்ள ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் அழகா நடத்துவாரு. காட்டு பறவைகளை அழகா போஷிக்கிறாரு. அதைத்தான் காமிக்கிறாரு. நான் நடத்தலையா, இன்னும் நடத்துவேன்னு சொல்லி. அதனால ஆண்டவர் நம்மை நடத்த வல்லவர் சொல்லி யோசித்து அழகா டைம் வரும்போது நடக்கும்னு சொல்லி உங்க மைண்டை ஃப்ரீ பண்ணிடுங்க. ஒரிஸ் இருக்காது, கவலை இருக்காது. கவலை இல்லைன்னா ப்ரெஷர் நார்மல் ஆயிரும். ப்ரெஷர் நார்மல் ஆயிட்டுனா அடுத்த மன அழுத்தம் இருக்காது, டிப்ரெஷனுக்குள்ள போக மாட்டீங்க, கர்த்தர் பார்த்துக்கொள்வான்னு சொல்லி முன்னேறி சொல்வீங்க. ஜார்ஜ் முல்லர் என்கிற வல்லமையான ஊழியக்காரரை அநேகர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரக்கணக்கான அநாத பிள்ளைகளை வச்சு அவரை ஆதரித்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து கல்வி கொடுத்து பெரிய ஊழியம் அவர் செய்தாரு. ஆனா அவர்கிட்ட போய் நாளைக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்கன்னா அந்த பிளான்லாம் பேசவே மாட்டாரு. இப்போ உள்ளதை சொல்லுங்க அப்படிப்பாரு. தொடர்ந்து ரெகுலரா வரக்கூடிய வருமானங்கள் கிடையாது. ஆண்டவரே பார்த்து அவர் பழகினவர். விசுவாசத்திலே அந்த அநாதை இல்லங்களை நடத்தினாரு. சாப்பாடு மத்தியானம்னா மத்தியானத்துக்காச்சும் எல்லாம் ரெடியாகும், ஜெபம் பண்ணுவாரு, எங்க இருந்தாவது வந்து சேர்ந்துரும். நைட்டுக்காச்சும் அதே மாதிரி ஆண்டவர் அழகா அந்தந்த நேரத்தை கொடுத்து நடத்தினாராம். யோசித்து பாருங்க, நம்மளாம் என்ன பண்றோம்? இந்த ஒரு மாசத்துக்கு எப்படியா ஓட்டணுமா, அந்த ஒரு வருஷத்துக்கு எப்படி ஓட்டுறது, அல்லது அடுத்தால என்ன பண்ணுமே, அடுத்த ஃபீஸ் கட்டணுமே, அடுத்தால ஏதாவது ஆயிட்டுனா சிக்காயிட்டோம்னா, இதுதான் நமக்கு பிரச்சனையே. ஆண்டவரை நம்புவோம். அதுக்காச்சும் வேலை செய்யாம அண்ணனைக்கின்றல அவர் அழகா செய்வார். நாளை தினம் அவர் கையில இருக்குது. நாளை தினம் நம்ம இருப்போமா, அடுத்த மணி நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது.
ஆண்டவர் கையில கொடுத்துட்டு நீங்க பார்த்துக்குங்கப்பான்னு சொல்லுங்க. இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் அவர் நடத்துகிறார். அதான் வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் வந்து என்றென்றைக்கும் சதா காலங்கள் நம்முடைய தேவனா மரண பரியந்தம் நம்ம நடத்துவார். அவருடைய கரத்துல கொடுத்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். அநேக நேரம் நாளை தினத்தை குறித்து நாங்கள் கவலைப்படுகிறோம், வருங்காலங்களை குறித்து யோசிக்கிறோம். ஐயோ, தேசங்கள்ல பொருளாதார வீழ்ச்சி, வேலை இழப்பு, ஐயோ என் வேலை என்ன ஆகுமோ, என் குடும்பம் என்ன ஆகுமோ, இவ்வளவு கடன் இருக்கிறதா, அல்ல இவ்வளவு பலவீனம் வந்துருச்சுதா, அல்லது இப்படி பாடுகள் இருக்கிறதா, எனக்கு வயதாகி கொண்டே இருக்கிறதா, அல்லது எப்படி வருமானம் நின்று போச்சுதா, நஷ்டம் வந்துட்டா, பல விதத்துல கவலைப்படுகிற பிள்ளைகள் இன்னைக்கு இருக்கிறாங்கப்பா. அந்த சூழ்நிலையை மாற்றமால் முடியும். நம்பிக்கை உண்மையில் வைக்கத்தக்கதாய், உம்மை சார்ந்து கொள்ளத்தக்கதாய் இருதயத்தில் அந்த கவலையை எடுத்து போடுங்க. உம்முடைய சந்தோஷத்தை வைங்க, தைரியத்தை வைங்க, விசுவாசத்தை வைங்க, பலனை வைங்கப்பா. அந்த நாள் அதை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் இருக்கிறார், நடத்துவார், அவர் பாதுகாத்துக் கொள்வார், அவர் பலப்படுத்துவார், சகாயம் பண்ணுவார், நீதியின் வலதுகரத்தில் என்னை தாங்குவார், பிள்ளைகளை பார்த்துக் கொள்வார். அப்படி அறிக்கை செய்து ஒவ்வொரு நாளும் துதித்து மகிமைப்படுத்தி அந்த பாதைகளை தாண்டத்தக்கதா எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றக்கூடிய கிருபை உண்டாகட்டும். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவர் கையில் கொடுங்க. கவலைகளை மாற்றி கண்ணீரை துடைத்து ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் நடத்துகிறத நீங்க பாப்பீங்க. இந்த சிந்தனையோட நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.